பேசாம சங்க நீங்க சின்னமா எடுத்துக்கலாமே. சங்கு உங்களுக்கு சரியான சின்னமா இருக்கும். பல பேருக்கு சங்குதன கட்சி அப்படிங்கிறத வந்து மக்கள் மனசுல ஈஸியா பதிய வைக்கிற மாதிரி இருக்கும். பேசாம நீங்க வந்து அணில் சின்னத்தை வந்து வாங்கிடலாமே, அது இன்னும் பொருத்தமா இருக்கும். ஏற்கனவே போய் சேர்ந்துடுச்சு, இன்னும் புதுசா கொண்டு போய் சேர்க்கலாம் தேவையில்ல. இன்னும் கிடக்கிற கரூர்ல போய் இறந்து போனவங்க குடும்பத்துக்கு ஆறுதல் சொல்றதுக்கு துப்பு இல்ல. டெல்லியில இருக்க தேர்தல் ஆணையத்துக்கு போய் அதுக்குள்ளேயே வந்து தேர்தலுக்கு 6 மாசம் இருக்கும்போதே வந்து எங்களுக்கு என்ன சின்னம் வேணும்னு சொல்லி சின்னத்தை கேட்டு விண்ணப்பிச்சுட்டு வந்திருக்கு நம்ம தவெக. விஜயே போய் விண்ணப்பிச்சாரு அப்படின்னா இல்ல, அவங்க கட்சிக்காரங்க தான் வந்து விண்ணப்பிச்சிருப்பாங்க. இப்போ இது அதிகாரப்பூர்வ தகவலா? அப்படியா, சின்னம் கேட்டு விண்ணப்பிச்சிட்டாரா அப்படின்னு சொல்லி கேக்குறீங்களா? அதெல்லாம் இல்லைங்க, வழக்கம் போல கசிய விடப்பட்ட தகவல் தான். எப்பவுமே வந்து இவங்க அதிகாரப்பூர்வமா எதையுமே சொல்ல மாட்டாங்க. இறந்து போன இந்த நடந்து போன சம்பவத்துக்கு இத்தனை பேரோட இறப்புக்கு நாங்களும் ஒரு காரணங்கிறதையும் கூட சொல்ல மாட்டாங்க. வழக்கம் போல கசிய விடப்பட்ட தகவல் தான். அந்த கசிய விடப்பட்ட தகவல்கள்ல வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன சின்னங்கள் இவங்க கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத பத்தியும் ஒரு தகவல் கசிஞ்சிருக்கு. அதைத்தான் இப்போ நம்ம இந்த காணொலியில கசிய விட போறோம். அனைவருக்கும் வணக்கம். கரூர்ல இறந்து போனவங்க குடும்பத்தை வந்து நாளைக்கு வர வச்சு பார்க்க போறாரு. இந்த சூழ்நிலையில வந்து தேர்தலில் போட்டியிட போகும்போது 6 மாசம் கழிச்சு வரப்போற தேர்தலில் வந்து எங்களுக்கு என்ன சின்னம் வேணும் அப்படிங்கிறத தவெக கட்சி சார்பா வந்து தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு பரிந்துரையை கொடுத்துருக்காங்களாமா. அதுலயும் கூட இந்த சின்னம் கேட்கறதுலயும் கூட இவங்களுடைய சில்லற புத்திய காட்டியிருக்காங்க அப்படிங்கிறத அவங்க என்னென்ன சின்னம் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத வச்சு புரிஞ்சிக்க முடியுது. இப்ப கூட நமக்கு வாக்கு வரணும் அப்படின்னா அதுக்கு என்னென்ன சில்லறத்தனம் பண்ணணும் அப்படிங்கிறத நல்லா யோசித்து தான் செஞ்சிருக்காங்க. என்னென்ன சின்னங்கள் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத பத்தியும் நாம அவங்களுக்கு என்னென்ன சின்னங்கள் வந்து பரிந்துரைக்க போறோம் அப்படிங்கிறது தான் நம்ம இந்த காணொலியில வந்து பார்க்க போறோம். இப்போ முதல்ல அவங்க என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா விசில் சின்னத்தை கேட்டிருக்காங்களாம். இந்த we sentiment இருக்குல்ல, அதாவது விஜய், வெற்றி கழகம் இந்த மாதிரி இருக்குல்ல, அந்த we sentiment வந்து இன்னும் இவங்களை விட்டு விட போகல. விசில் சின்னத்தை கேட்டிருக்காங்களாமா. அதாவது மக்களுக்கு எல்லாருக்கும் அறியப்பட்ட ஒரு விஷயமா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக கேட்கறோம் அப்படின்னு சொல்லி உருட்டுறாங்களாமா. அது ஒண்ணு. ரெண்டாவதா வந்து உலக உருண்டையை கேட்கறாங்களாமா. இவங்களே வந்து வேற ஒரு தனியான உலகத்துல வாழ்றாங்க. இவங்களுக்கு உலகத்தை பத்தின அறிவும் கிடையாது, உலக அரசியல் பத்தின அறிதலும் கிடையாது, புரிதலும் கிடையாது. ஆனா வந்து உலக உருண்டை மட்டும் சின்னமா வேணுமா? சரி, எந்த நோக்கத்தை அதை கேட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்கள தான் கேட்கணும். அப்புறம் மூணாவதா பாத்தீங்கன்னா கிரிக்கெட் பேட்டு கேட்டாங்களாமா. இந்த விசிலுக்கு கிரிக்கெட் பேட்டுக்கும் ஒரு சம்பந்தம் இருக்கு. சென்னை சூப்பர் கிங்ஸ் இந்த IPL அணி இருக்கு இல்லையா, அந்த விசில் போடுன்னு சொல்லிட்டு ஒரு விளம்பரம் வரும். அது கூட சேர்த்து கிரிக்கெட் பேட்டை வந்து இமேஜ் பண்ணி பாத்தீங்கன்னா இந்த இளைஞர்களை கவர்றதுக்கான ஒரு வாய்ப்பா வந்து இது இருக்கும். மேபி அதுக்காக கூட இதை கேட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அப்புறம் வந்து நான்காவதா கேட்டதுதான் வந்து சின்னம் கேட்கறதுல இவங்க என்னென்ன சில்லறத்தனம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத வந்து சொல்ல போறோம். என்ன அப்படின்னா இவங்க வந்து ஆட்டோ சின்னத்தை கேட்டிருக்காங்களாமா. ஆட்டோனா எதுக்கு? அதாவது ரஜினிகாந்த் அவர்கள் சின்ன கட்சி தொடங்கி வர்றதா இருந்தா ஆட்டோ சின்னத்தை தான் வந்து கேட்பாரு. அவருக்கு அந்த ஆட்டோ சின்னம் வந்து பொருத்தமா இருக்கும். பாட்ஷா படத்துல வந்து ஆட்டோக்காரன் நடிச்சிருப்பாரு. அதுல இருந்து ரஜினிகாந்தும் ஆட்டோவுக்கும் வந்து ஒரு நல்ல ஒரு காம்பினேஷன் இருக்கு அப்படிங்கிறதுனால ஆட்டோ சின்னம் வந்து ரஜினி அவர்களுக்கு வந்து எளிதா வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கு வசதியா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக கேட்பாங்கன்னு சொல்லப்பட்டது. இப்போ ரஜினி அவர்கள் படம் வெளியே வந்தா இவருடைய ரசிகர்கள்லாம் வந்து அவரை பயங்கரமா வந்து கீழ்த்தரமா விமர்சிப்பாங்க. இப்போ அவருடைய ரசிகர்களையும் சேர்த்து நம்ம வாக்காளர்களா மாத்தினா என்ன பண்ணணும், அவர் பயன்படுத்தின அதே ஆட்டோவை நம்ம கேட்கணுங்க அப்படின்னு இப்போ வந்து ஆட்டோ சின்னத்தையும் கேட்டிருக்கதா சொல்லப்படுது. இதுலயும் உங்க சில்லறத்தனத்தை வந்து பாருங்க. நம்மளுடைய கொள்கையை சொல்லி, கோட்பாட்டை சொல்லி, கருத்தியலை சொல்லி வாக்கு கேட்கல. அதாவது ஒரு முகத்துக்கு ஒரு மரியாதை இருக்குல்ல, ரஜினி அவர்களுக்கு பிம்பத்துக்கு ஒரு மரியாதை இருக்குல்ல, அந்த பிம்பத்துக்கான மரியாதையை வந்து ஓட்டா நமக்கு வரணும் அப்படிங்கிறத மைண்ட்ல வச்சுதான் இவங்க இந்த வேலையை செஞ்சிருக்காங்கன்னு பார்க்கப்படுது. அதுக்கடுத்து அஞ்சாவது அவங்க கேட்டதுதான் வந்து அல்டிமேட்டு. அவங்க கேட்டிருக்கிறது மைக் சின்னம். எது? நாம் தமிழர் கட்சி முந்தின தேர்தலில் போட்டிட்ட அந்த மைக் சின்னம் தான் அவங்களுக்கு வேணுமாமா. எப்படி நாம் தமிழர் கட்சிக்கு வந்து எந்த கட்சி சின்னம் வந்து மாநில அங்கீகாரமா வாங்கி கொடுத்துச்சோ, அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா ஒரு அங்கீகாரத்தை வாங்கி கொடுத்துச்சோ, அந்த மைக் சின்னம் எங்களுக்கு வேணும்னு சொல்லி கேட்கறாங்க. எப்படி இருக்கு பாத்தீங்களா சில்லறத்தனம். ஏற்கனவே வந்து போன முறை வந்து இந்த விவசாய சின்னம், கரும்பு விவசாய சின்னத்தை வந்து பாரதி ஐக்கியதான்னு பேரே தெரியாத ஊரே தெரியாத ஒரு கட்சிக்கு கொடுத்து நாம் தமிழர் கட்சியுடைய வாக்குகளை சிதறடிக்கிற வேலையை செஞ்சாங்க. காணாததுக்கு தேர்தல் நெருக்கம் வரைக்கும் வேட்பாளர்களே அறிவிக்கப்பட்டதுக்கு அப்புறமா தான் வந்து இந்த சின்னத்தை உங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லி மைக் சின்னத்தை வந்து நாம் தமிழர் கட்சிக்கு கொடுத்துச்சு தேர்தல் ஆணையம். ஆனா அந்த மைக் சின்னத்தின் மூலமா வந்து அங்கீகாரம் பெற்ற கட்சியா வந்து நாம் தமிழர் கட்சி மாறிச்சு. இன்னைக்கு அந்த கட்சி நாம் தமிழர் கட்சி வேற சின்னத்துல வந்து போட்டிட்டதுனால அந்த சின்னம் நமக்கு வந்தா நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போறதா நினைச்சு நமக்கும் பல பேர் ஓட்டு போட்டுருவான் இல்ல அப்படின்ற அற்ப ஆசையில இந்த நாம் தமிழர் கட்சி பயன்படுத்தி அந்த மைக் சின்னத்தையும் வந்து இவங்க கேட்டிருக்கதா தகவல் கசிவிடப்பட்டிருக்கு. இவங்களுடைய அற்ப புத்தியை பாருங்க, எப்படியெல்லாம் யோசிக்கிறான்னு பாருங்க. ஆனா ஒரு விஷயம் கரெக்டுங்க, அவன் வந்து திராவிடன் அப்படிங்கறது வந்து தெளிவா நிரூபிக்கிறாங்க. என்னென்ன திருட்டுத்தனத்தெல்லாம் திராவிடம் பண்ணுமோ அதையெல்லாம் வந்து 60 ஆண்டு கால கட்சியை ஓவர்டேக் பண்ணி போற அளவுக்கு இவனுங்க சிறப்பாவே செய்யறாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இதையெல்லாம் தாண்டி நமக்கு சில யோசனைகள்லாம் தோணுது. இவங்களுக்கு எந்த சின்னம் கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு ஒண்ணு இருக்குல்ல, நம்ம மைண்ட்லயும் தோணும் இல்ல. இப்ப கடந்த ஒரு 2 வருஷம் ஆக போகுது, இதுக்குள்ள இவங்களோட செயல்பாடுகள்லாம் வச்சு நமக்கு ஒண்ணு தோணுது இல்ல. விக்கிரவாண்டி மாநாட்டுல வந்து 400 பேருக்கு போல மயங்கி விழுந்தாங்க. சில பேர் 6 பேர் நம்ம இறந்து போனதெல்லாம் சொல்றாங்க. மதுரை மாநாட்டுக்கு முன்னும் பின்னுமா மொத்தம் ஒரு 3 பேர் இறந்து போனதா சொல்றாங்க. இந்த கரூர்ல ஒரு 43 பேர் இறந்து போனதா சொல்றாங்க இல்லையா. மொத்தமா சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு 50 பேருக்கு மேல காவு வாங்கியாச்சு. அதனால இந்த வந்த உடனேயே பல பேருக்கு வந்து சங்கூதன கட்சியா இருக்கிறதுனால பேசாம சங்க நீங்க சின்னமா எடுத்துக்கலாமே. சங்கு உங்களுக்கு சரியான சின்னமா இருக்கும். பல பேருக்கு சங்கூதன கட்சி அப்படிங்கிறத வந்து மக்கள் மனசுல ஈஸியா பதிய வைக்கிற மாதிரி இருக்கும். அதனால நீங்க சங்கு சின்னத்தை வாங்கிட்டா நல்லா இருக்கும். இல்லைன்னா பாடையை கூட சின்னமா வாங்கலாம், அது கூட கொஞ்சம் அபசகுணமா இருக்கும். சங்கு உங்களுக்கு பொருத்தமா இருக்கும். அடுத்ததா பாத்தீங்கன்னா ஊர்ல நீங்க எல்லாரும் உங்களை வந்து தாவேக்காரர்கள்னா யாரும் கூப்பிடுறது இல்ல, விஜய் ரசிகர்கள் சொல்றதை விட அணில்கள் தான் அதிகமா பேர் சொல்றாங்க. பேசாம நீங்க வந்து அணில் சின்னத்தை வந்து வாங்கிடலாமே, அது இன்னும் பொருத்தமா இருக்கும். ஏற்கனவே போய் சேர்ந்துடுச்சு, இன்னும் புதுசா கொண்டு போய் சேர்க்கலாம் தேவையில்ல. அதனால அணில் சின்னத்தை வாங்கினா இன்னும் ஆரோக்கியமா இருக்கணும்னு நான் பாக்குறேன். இது எல்லாத்தையும் தாண்டி இன்னொரு அருமையான ஒரு சின்னம் இருக்கு. உங்க தலைவருடைய வண்டி இருக்குல்ல, அந்த எரும மாட்டு வண்டி, அந்த எரும மாட்டு வண்டியவே நீங்க சின்னமா மாத்திரலாம். வேணா பொருத்தமா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேணா அந்த எரும மாட்டு வண்டியில யமனோட ஏஜென்ட் இருக்காருல்ல, வாகனம் இருக்கு இல்லையா, எரும மாடு, எரும மாட்டை சின்னத்தை வந்து பதிச்சு பேசாம வந்து அதை வந்து சின்னமா அறிவிச்சிருங்களேன், ஆக பொருத்தமா இருக்கும். நம்பர் 1 சாய்ஸ் சங்கு, ரெண்டாவது சாய்ஸ் அணில், மூணாவது சாய்ஸ் எரும மாட்டு சின்னம் பொறிச்ச உங்க தலைவரோட வண்டி. ஆக சிறந்ததா இருக்கும். உறுதியா வந்து தேர்தலுக்கு முன்னாடியே நீங்க தான் வந்து வெல்வீங்கன்னு முடிவே பண்ணிடலாம், முன் அறிவிப்பே பண்ணிடலாம். அந்த அளவுக்கு பொருத்தமா இருக்கும். டேய், நீங்க போய் சேர போறது அதிமுக பிஜேபி கிட்ட அடிமையா கொடுக்குற சீட்டை வாங்கிட்டு பொத்திக்கிட்டு போட்டி போட போறீங்க. இல்லைன்னா கரூர் வழக்குல உங்களுக்கு எதிராக இருக்க விஷயத்தெல்லாம் காட்டி உங்களை பூச்சாண்டி காட்டி தேர்தலை விட்டே ஒதுக்கி வைக்க போறானுங்க. இதுதான் நடக்க போகுது. அதுக்குள்ள எதுக்குற இவ்வளவு அலப்பற? உங்களால பாதிக்கப்பட்டவன், உங்களால செத்து போனவன், உங்களால ஆஸ்பத்திரியில இன்னும் படுத்து கிடக்கிறவன், உங்களால காயம் பட்டு இன்னும் வேலை வெட்டிக்கு போக முடியாத குடும்பம் இருக்குல்ல, அந்த குடும்பத்துக்காக வேண்டி போய் நிக்க துப்பு இல்லை உங்களுக்கு. 6 மாசம் இருக்கும்போது இப்ப தேர்தலை பத்தி நீங்க சிந்திக்கிறீங்க அப்படின்னா உங்க நோக்கம் ஆட்சி அதிகாரத்தை பார்த்து மட்டுமே இருக்க தவிர்த்து மக்கள் நலன் சார்ந்து இல்லை அப்படிங்கிறத மறுபடியும் நீங்க நிரூபிச்சிருக்கீங்க. எந்த தகவலையும் வந்து அதிகாரப்பூர்வமா அறிவிக்கிறது கிடையாது. யாரு ஆதரவா பேசினாலும் யாரு எதிராக பேசினாலும் அதுக்கு நேரடியா பதில் சொல்றது கிடையாது, மறுப்பு தெரிவிக்கிறது கிடையாது. எல்லாத்தையும் மதில் மேல் பூனை வந்து வேடிக்கை மட்டும் பாக்குறது. எந்த பணம் விழுந்தாலும் அதுல நமக்கு என்ன லாபம் அப்படின்னு சொல்லி பாக்குறது. எது நடந்தாலும் அதை நம்ம எப்படி அரசியலாக்கலாம், எப்படி யார் மேல பழியப்படலாம், நாம எப்படி அதன் மூலமா வந்து அரசியல் செய்யலாம் அப்படிங்கிறத மட்டும் பாக்குறீங்களே தவிர்த்து மக்கள் நலன் சார்ந்து ஒரு துளி கூட சிந்திக்கிறது இல்ல. அந்த அக்கறையும் உங்களுக்கு இல்லை அப்படிங்கிறது தெளிவா தெரியுது. மக்களாகிய நாம தான் புரிஞ்சுக்கணும். இந்த அணில்களை வந்து எப்பவுமே வந்து மரத்தை விட்டு கீழே இறங்க விடாம ஓட ஓட அடிக்கணும். இல்லை அப்படின்னா இந்த மாதிரி தான் எரும மாட்டு வண்டியை வச்சு ஏற்றி நம்மளை கொல்லுவாங்க. நான் ஏற்கனவே ஒரு காணொலிக்கு தலைப்பு போட்டிருந்தேன், அதாவது தமிழக மக்கள் தொகை குறைக்கும் கட்சின்னு. இது உண்மையிலே வந்து தமிழக வெற்றி கழகம் கிடையாது, இது தமிழக மக்கள் தொகையை குறைக்க வந்த கட்சி. அடுத்தடுத்து நாங்க வந்து மக்களை சந்திக்க போறோம், அடுத்தடுத்து மறுபடியும் நாங்க வந்து பிரச்சாரம் பண்ண வரப்போறோம்னு இப்ப தகவலை கசிய விட்டுருக்காங்க. அப்ப என்ன அர்த்தம்னா அடுத்தடுத்து பல பேருக்கு சங்கு ஊத போறோம், பல பேருக்கு பாடம் கட்ட போறோம் அப்படிங்கிறத வந்து முன்னாடியே சொல்றாங்கன்னு அர்த்தம். அதுவும் கூட கசிய விடப்பட்ட தகவல் தான், அதிகாரப்பூர்வ தகவல் கிடையாது. அதனால எந்த அதிகாரத்துக்கு வர்றதுக்கு இவங்களுக்கு வந்து எந்த உரிமையும் இல்லை, எந்த தகுதியும் இல்லை அப்படிங்கிறது தான் இது மூலமா தெரியுது. மக்களாகிய நீங்க சரியான முடிவெடுப்பீங்க அப்படின்னு நான் நம்புறேன்.